மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விவசாயி. நம்ம இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நமக்கு லீவ் இல்லையா? ஸோ அதனால் நம்ம நிலங்களை இன்றைக்கி பார்க்க வந்துட்டோம். இப்போ வயலில் பா பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த நிலம் வந்து நடவு செய்யும் போது நம்ம ஊரில் இல்லை, நம்ம அங்கே வேலையில் இருந்ததுனால இங்கே ஆள் வச்சு தான் நம்ம விவசாயத்தை அந்த நடவு நம்ம செஞ்சோம். ஸோ கரெக்டாக நட்டிருக்காங்களா, இன்றைக்கி வந்து உரங்கள் கொடுக்குற வேலை இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம நேற்று நைட்டே கிளம்பி இன்றைக்கி நம்ம நம்ம நிலங்களை பார்வையிடுறதுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி பதிவில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தவறு எல்லாருமே செய்கிறாங்க. ஸோ அதாவது இந்த மாதிரி நிலங்களில் வேலைக்கு செல்பவர்களாக இருந்தாலும் சரி, அந்த நில உரிமையாளர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்காக தான் இந்த பதிவு. இப்போ நம்ம நிலத்தில் வேலை செய்கிற வேலையாட்களுக்கு நம்ம டீ சாப்பாடு இந்த மாதிரி வாங்கி கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அது எல்லாமே இப்போ வந்து எல்லாமே பாலித்தீன் கவரில் தான் அதை யூஸ் பண்ணுறாங்க. அதை இப்போ தவிர்க்க முடியாத ஒன்றாக போயிடுச்சு. மனித வாழ்வில் வாழ்க்கையில் வந்து பாலித்தீனுங்கிறது வந்து ஒரு தவிர்க்க முடியாத இதாக போயிடுச்சு. ஸோ இதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எல்லாருமே இங்கே பாருங்கள், இது டீ கவரு விளை நிலத்தில் அப்படியே போட்டாங்க. இங்கே தான் உட்காந்து அவங்க டீ கண்டிப்பாக குடிச்சிருப்பாங்க. அவங்க அதை அப்படியே இதை போட்டு போயிட்டாங்க. ஸோ இதனால் என்ன ஆகும், நம்ம ஆல்ரெடி உரங்கிற பேரில் நம்ம விஷத்தை தான் அந்த மண்ணுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா விவசாயியோட கஷ்டங்கள், இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினச்சாலும் அது வந்து அவ்வளோ சீக்கிரம் சுலபமாக இல்லை. இப்போ அந்த இயற்கை உரங்கள்லாம் அவ்வளோ ஈஸியாக விவசாயிகளுக்கு கிடைக்கிறதில்ல, மானிய விலையிலையும் கிடைக்கிறதில்ல. ஸோ அதனால் விளைச்சலை விளைச்சலுக்காக இதை இதை போட வேண்டிய சூழ்நிலை இருக்காங்க. ஸோ அதே விட இந்த பாலித்தீன் கவர்களும் மேலும் நம்ம ரசாயன பொருட்களை கலக்கும்போது இந்த மண்ணோட தரம் என்ன, மண் என்ன ஆகும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் இந்த இந்த நிலங்கள் ஃபுல்லாக எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, இதெல்லாம் டீ கப்பு, எவ்வளோ கவர் கிடக்கு பாருங்கள். ஸோ இது ஃபுல்லாகவே பாலித்தீன் தான். எவ்வளோ கிடக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணி இதை நம்ம கரெக்டான குப்பை தொட்டியில் கொண்டு இதை நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ தயவு செய்து இந்த மாதிரி விளைநிலங்களில் வேலை பார்க்குறவங்க இந்த மாதிரி த தவறை செய்யாதீங்க. இதை ஒரு கரெக்டான குப்பைகளை கலெக்ட் பண்ணி இதை எங்கே கொண்டு சேர்க்கணுமோ அங்கே போடுங்க. விளைநிலங்களில் தயவு செய்து போடாதீங்க. ஏன்னா இந்த மண் தான் உங்களுக்கும் சோறு போடுது, எனக்கும் சோறு போடுது. ஸோ அதை நம்ம மனசில் வச்சு நம்ம இதெல்லாம் நம்ம செய்யணும். மேலும் வந்து இந்த வீடியோவில் யாரும் இயற்கை விவசாயம், இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரும் இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை எப்படி ஈஸியாக நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு அந்த உரங்கள்லாம் எங்கே கிடைக்கும், எங்கே வாங்கலாம், நம்ம நிலங்களை இயற்கை உரம் செய்ய செய்து நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத கமெண்டில் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.